Hello guys, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அமலாக்கு கடந்த நவம்பர் மாதம் திருமணம் ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில அவங்க வந்து பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போதான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முத முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கடந்த சில காலமாகவே amala paul இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்ற சில செய்திகள் கசிக்கப்பட்டு வந்த வண்ணம் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில அமலாபாலுக்கு அவரது டிராவல் பார்ட்னர் ஜெகத் தேசாய் என்பவர் ப்ரொபோஸ் செய்து அவரது ப்ரொபோசலை amala paul ஏற்ற நிலையில் கடந்த நவம்பர் மாதம் திருமணத்தை முடித்தார் amala paul. இந்த ஒரு நிலையில் தான் கர்ப்பமாக இருப்பதாக தனது இன்ஸ்டா பக்கத்தில் புகைப்படங்களை பதிவிட்டு இருக்கிறார். இது குறித்து பதிவிட்டுள்ள அவர், ஒன்னுடன் ஒன் பிளஸ் ஒன் என்பது மூன்று என்று இப்போது எனக்கு தெரியும் என்று பதிவிட்டுள்ளார். அமலாபாலின் இந்த பதிவிற்கு பலர் வாழ்த்துக்களை தெரிவித்தார். பெரும்பாலான நெட்டிசன்கள் இப்போதுதான கல்யாணம் ஆச்சு அதுக்குள்ளே என்று சாக்காக தான் கமெண்ட் போட்டு வருகின்றனர். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.